ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது சித்திரை நட்சத்திரத்தின் 1, 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களினுடைய குண இயல்புகள் எப்படி இருக்கும், அவர்கள் எந்த தெய்வத்தை வழிபடலாம், என்ன பரிகாரம் செய்து கொள்ளலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். சித்திரை நட்சத்திரம் 27 நட்சத்திரங்களில் 14வது நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்தின் அதிபதி செவ்வாய். இந்த சித்திரை நட்சத்திரத்தின் முதல் 2 பாதங்கள் கன்னி ராசியில் இருப்பதால் அதனுடைய ராசி அதிபதி புதன் பகவான். 3, 4 இந்த 2 பாதங்கள் துலாம் ராசியில் இருப்பதால் அதனுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் வருவார். பொதுவாகவே இந்த சித்திரை நட்சத்திரத்தின் குணம் அப்படின்னா மிக சிறந்த குணமுடையவர்கள். தான தர்ம எண்ணம் எப்பொழுதுமே அவர்களிடத்தில் இருக்கும். எல்லோரும் நண்பர்களாக இருப்பார்கள். எல்லோருக்கும் இவர்கள் நண்பர்களாக இருப்பார்கள். வாக்கு வல்லமை அதிகம் உண்டு. குறைந்த தூக்கமுடையவர்கள். சேமிக்கிறதுல ரொம்ப ரொம்ப வல்லமை உள்ளவர்கள். எதிலுமே நிதானமானவர்கள். கோபம் மட்டும் அதிகம் இருக்கும். தான் எடுத்த வேலையில் முடிக்கிறதுல வல்லவர்கள், சிறந்தவர்கள். வெளியூர் பயணங்களில் மிக விருப்பம் கொண்டவர்களாக இருப்பார்கள். கல்வியில் அதிக நாட்டம் உண்டு. தற்புகழ்ச்சியை கொஞ்சம் விரும்புவாங்க. ஆடம்பரத்திலும் நாட்டமுடையவர்களாக இருப்பார்கள். தைரியம் இருக்கும். பரந்த உள்ளம். இதெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தின் பொதுவான குணங்கள். எல்லா பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் இந்த பொதுவான குணங்கள் உண்டு. இப்போ முதல் பாதத்தில் பிறந்தால் அதற்கு சிறப்பான குணங்கள் இதோட சேர்த்துக்கணும். 1, சித்திரை நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்திருந்தால் அவர்கள் சிறந்த ஞானமுடையவர்களாக இருப்பாங்க. திறமை உண்டு. கடமை உணர்வு அதிகம் உண்டு. கடும் உழைப்பாளிகள். துணிச்சல் குறைவு அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவது பாதத்தில் பிறந்திருந்தால் அவர்களுக்கு தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும். ரொம்ப நல்லவங்க. அறவழியில் நடக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. தன்னம்பிக்கை கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஒரு சிந்தனை தெளிவாக இருக்காது. இவர்கள் எடுத்துக்கொள்ளும் காரியங்கள் கொஞ்சம் தாமதமாகும். சித்திரை நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நடத்தை உடையவர்களாக இருப்பாங்க. நல்ல அறிவு உண்டு. உதவும் குணம் உடையவர்கள். எப்போ நல்லதை செய்யணும்னு நாட்டமுடையவர்களாக இருப்பாங்க. குடும்பத்தை பேணி காப்பவர்களாக இருப்பார்கள். சித்திரை நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பகைவரை நேசிக்கக்கூடியவர்கள். சுயபுத்தி இருக்கும் அவர்களுக்கு. வீரம் நிறைஞ்சிருக்கும். சிறந்த பேச்சாளர்னு சொல்லலாம். வெற்றி அடைய வேண்டும் என்ற ஒரு வெறித்தனம் உடையவர்கள். தலைமை பதவி வகிக்கக்கூடிய குணம் உடையவர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிருகம் ஆண் புலி, பக்ஷி மரங்குத்தி, மரம் வில்வம், ரெஜ்ஜு சிரசு, நாடி என்றால் மத்திய நாடி, கணம் என்றால் ராட்சச கணம். இதெல்லாம் திருமண பொருத்தம் பார்க்கும்போது இதை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். நாம் என்ன கணம் உடையவர்கள் அப்படின்னு அதற்கு தகுந்தது போல் நாம் திருமண பொருத்தத்தில் கிரக சேர்க்கை எப்படி இருக்குது ஏழாம் இடத்துலன்னு பார்த்துக்கலாம். ஆனாலும் இதற்கு முன்னாடி இது என்ன கணம் அப்படின்னு பார்க்க வேண்டியது நம்முடைய கடமை. சித்திரை நட்சத்திரத்தில் என்னென்ன பண்ணலாம்னா, கர்ப்பதானம், அதாவது இந்த சிருஷ்டியில் போய்ட்டு குழந்தை இல்லாதவங்க அந்த நட்சத்திரத்தை ப்ரிஃபர் பண்ணி அந்த சமயத்தில் இந்த ப்ராசஸ் பண்ணினா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் நல்லபடியாக கிடைக்கும். பூ முடிக்கிறது, சீமந்தம் பண்ணுறது, பெயர் சூட்டக்கூடியது, முடி எடுப்பாங்க இல்லையா, அது பண்ணலாம். வித்யா, அதாவது முத முத குழந்தைக்கு கல்வி ஆரம்பிக்கிறோம் இல்லையா, அதுக்கு வித்யா ஆரம்பம் பண்ணுறது. சில பேர் உபநயனம் பண்ணுவாங்க, திருமணம் பண்ணக்கூடியது. ஔஷதம்னா மெடிசனுங்க, மருந்து. சில பேர் மருந்து செய்வாங்க இல்லையா, ஒரு லேகியம் போல், அதெல்லாம் இந்த நட்சத்திரத்தில் பண்ணலாம். தெய்வங்களை பிரதிஷ்டை பண்ணுறது, தேவதா பிரதிஷ்டை அப்படின்னுவாங்க, அது பண்ணலாம். கிரகப்பிரவேசம் பண்ணுறது. இப்போ தண்ணி வேணும் அப்படின்னா கிணறு வெட்டுவோம் இல்லையா, போர் போடுறது, அது செய்யலாம். நந்தவனம் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம இந்த நட்சத்திரத்தில் பண்ணலாம். சித்திரை நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவர்கள் வில்வ மரத்தை ஆலயத்தின் வளாகங்களில் சென்று வளர்த்து கொடுக்கலாம். அது இவங்க பிரச்சனைகளெல்லாம் படிப்படியாக குறைஞ்சிரும். ஏன்னா மரம் வளர வளர இவங்களுக்கு இருக்கக்கூடிய தொந்தரவுகள், பிரச்சனைகள் குறையும். அதே சமயத்தில் சிவபெருமானை வழிபடுவதும் வில்வ இலை கொண்டு அர்ச்சிப்பதும் மிகவும் சிறப்பு. திருவண்ணாமலை சென்று வரலாம், கிரிவலம் செய்யலாம். இதெல்லாம் பைரவருக்கு விளக்கேற்றி வணங்குவது அதுவும் சிறப்பான வழிபாடு. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.